பறையர் அப்படிங்கிற ஒரு பேரின சமூகத்தின் அந்த மக்கள் மத்தியில் என்று வரை தலித்தியம் பேசப்படுகிறதோ அன்று வரை இந்த பறையர்களுக்கு ஆளுமை திறன் அப்படிங்கிற ஒன்றே வரப்போவதில்லை. ஆமாம், இது ரொம்ப உறுதியான ஒரு விஷயம். ஏன்னா இந்த தலித்தியம் அப்படிங்கிறதே உளவியல் ரீதியாக இந்த மக்களை ஒடுக்கும் ஒரு விஷயமாகத்தான் பார்க்க முடியுது. எப்படி அப்படின்னாக்கா, எந்த ஒரு உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் தன்னை பெரியவனாக நினைப்பது தான் ஒரு வாடிக்கை. நாம் தான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணம், அந்த எண்ணம் தான் அவனை உயர்த்தும். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டு தான் பெரும்பாலான உலக சமூகங்கள் இருக்காங்க. உலகத்தில் யார் முன்ன பின்னங்கிறதெல்லாம் அவங்க பார்க்குறதில்ல. நாம் முன்னப்பா, நாம் பெரியவன், நம்ம இடத்துல நாம் பெரியவன், நமக்கு நாம் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய எண்ணங்களும் இருக்குது. ஆனால் இந்த மக்கள்கிட்ட என்ன எண்ணம் இருக்குது அப்படின்னா, நாம் தாழ்ந்தவன், நாம் குறைச்சலானவன், நம்ம கீழான சமூகம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் விதைக்கப்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் இந்த பறையர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னாக்கா, இவங்க முதல் நம்பரில் இருந்தாங்க. பறையன் அப்படிங்கிறது ஆதிசிவனை குறிக்கக்கூடிய சொல்லு. அந்த சொல்லு மிக நீண்ட வரலாறு கொண்ட ஒரு சொல். அந்த சொல்ல, அந்த பறையன் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை, ஆதிசிவனுடைய அடையாளத்தை தனது அடையாளமாக கொண்ட இந்த மக்கள் தன்னிகரற்ற ஒரு ஆளுமைகளாக வாழ்ந்த வரலாற்றை கொண்ட மக்கள். அதை யாராலையும் மறுக்க முடியாது. அதற்கான வரலாற்று சான்றுகளை யாராலையும் அழிக்கவே முடியாது. இது இப்படி இருக்க இன்றைக்கு அந்த பெயர் கொண்ட மக்களை இந்த தலித்திய மனப்பான்மையில் ஒரு உள்ளடக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு யார், எந்த சக்தி அப்படின்னா அது ஒரு அரசியல். அது ஒரு அரசியல் அவர்கள் மேலே அந்த ஒரு கட்டுக்குள்ளே அவங்கள அந்த மாதிரி அடையாளப்படுத்தி உளவியல் ரீதியாக அவங்க மனங்களில் ஊனம் விளைவிக்கக்கூடிய இந்த தலித்திய கருத்துக்களை விதைச்சி வச்சுருக்கிறாங்க. இதை அறிந்தோ அறியாமலோ இந்த கருத்துக்களை இந்த மக்கள் மத்தியில் விதைக்கிறதுக்கு, மேலும் விதைத்து வளர்ப்பதற்கு இந்த மக்களுக்குள்ளாரே பல ஏஜெண்டுகளை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து போகிற இடமெல்லாம் பறையர்கள் குடியிருப்புகளில் போயிட்டு தலித்தியம் பேசுகிறாங்க, மேடை போட்டு தலித்து தலித்துன்னு பேசுகிறாங்க, தாழ்த்தப்பட்டவன் தாழ்ந்தவன் அப்படின்னு பேசுகிறாங்க. இப்படி பேசுகிறதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா, ஒரு கருத்தை ஒய்யாமல் வந்து அவங்க மனசில் விதைக்கும்போது அது ஆழமாக பதிஞ்சிருது. இப்போ எல்லாம் அவனும் நம்ப ஆரம்பிச்சிட்டான், நாம் வந்து தாழ்ந்த சாதி மக்கள் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டான். அப்படி நம்பினதுனால மனங்கள் ஊனப்பட்டதுனால இன்றைக்கி அவர்கள் எந்த விதமான ஒரு வீர தீர செயல்களுக்கு பொருந்தாதவர்களாகவும் ஆளுமைகளாக இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் பறையர்கள் இன்றைக்கி வாழ்கிறாங்க. இந்த பறையர்கள்லேருந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளையும் நல்ல ஒரு படித்து நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை பெற்ற மக்கள் வந்து முன்னேறின பிறகு தான் பறையர் அப்படிங்கிற அந்த ஒரு அடையாளத்தை சொல்கிறதில்ல, வெளியே சொல்கிறதில்ல. இப்போ முன்னேறினவெல்லாம் ஒரு சமூகத்தில் எல்லாரும் வந்து தான் வெளியே என்னாருன்னு சொல்லும் போதுன்னா அந்த சமூகம் உயர்ந்ததாக ஒரு பப்ளிக்கில் ஒரு புது புத்தி வரும். இங்கே என்ன அப்படின்னாக்கா, அவனை உளவியல் ரீதியாக அவனை வந்து ஒடுக்கி வச்சுருக்கிறதுனால அவன் என்ன நினைக்கிறான்னா, நாம் முன்னுக்கு வந்துட்டோம், நாம் படிச்சுட்டோம், நல்ல வேலை வாய்ப்பு பெற்றுட்டோம், வசதி பெறுகிறோம், நல்ல சம்பளம் கிடைக்குது, நல்லபடியாக இருப்போம், நம்ம சாதியவே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துடுறான். நமக்கு சாதி வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துடுறான். 1000 பேருக்கு கிடைக்க, 1000 பேரில் ஒருத்தனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அது போராடி பெற்ற ஒரு பிரதிநிதித்துவ வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு பறையனானவன் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா, அவன் தன்னுடைய வேலை வாய்ப்பை பெற்ற உடனே கோட்டா மூலமாக படித்து வரான், வேலை வாய்ப்பை பெறுறான். அதுக்கப்புறம் இந்த சாதிங்கிற பேரை சொல்ல மாட்டேன்றான். அது ஒரு இந்த சமூகத்திற்கு பெரிய இழப்பு. அடுத்து அவன் வந்து இந்த சமூகத்தின் ஒரு உரிமையான அந்த கோட்டாவை பெற்றதன் விளைவாக அவன் பெற்ற பலனை இந்த மக்களுக்கு பகிர்ந்தளிக்கிறதுக்கும் அவன் தயாரில்லை. அடுத்து இந்த மக்களுக்கு சேவை பண்ணி அந்த கடமையை, அந்த ஒரு கடனை அடைக்கும் விதமாக இவன் வந்து இந்த மக்களுக்காக வேண்டி எந்த ஒரு சின்ன பங்களிப்பு கூட, எந்த ஒரு உழைப்பையும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. இதுக்கு வெளியே விதிவிலக்காக நிறைய பேர் இருக்கிறாங்க, ஒரு சிலர் இருக்கிறாங்கன்னாலும் கூட மொத்தமாகவே இந்த ஒரு வேலைவாய்ப்பை பெற்று நகர்ப்புறத்துக்கு போயிட்டான் அப்படின்னா அவன் இந்த சமூகத்தை விட்டு காணாமல் போய்ட்றான். அவன் சொந்த அண்ணன் தம்பிக்கு கூட அவன் உறவினராக இருக்கிறதில்ல.
ஏன்னா அவனுடைய உளவியல் தாக்கம்தான் அவனை அந்த நிலைக்கு தள்ளுது. எவ்வளோ பெரிய ஆஃபீஸராக இருந்தாலும் சரி தான், அவன் டாக்டராக இருந்தாலும் இன்ஜினியராக இருந்தாலும் பெரிய அரசு ஆளுமைகளில் போனாலும் கூட அவன் குடியிருப்பு பகுதிகளில் அவன் தன்னுடைய சாதியை மறைத்து தான் வாழ ஆரம்பிக்கிறான். அந்த காலகட்டங்கள் முடிஞ்சோடனே ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகும் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு அவன் தனித்த நிலையில் வாழ ஆரம்பிச்சிடுறான். இந்த சமூகத்துக்கு எந்த விதமான பயன்பாட்டு நிலையிலையும் அந்த மாதிரியான மக்கள் இருக்கிறதில்ல. திருமணம் செய்கிறதுக்கு கூட சாதியற்றவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில் எந்த சாதியோடையும் கலக்கிறதுக்கு மன ரீதியாக தயாராகிடுறான். அப்போது இந்த மாதிரியான ஒரு செயல்கள் என்ன தாக்கத்தை உண்டு பண்ணுதுன்னா, இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை அது பெற்றும் பெறாமல் போவது மாதிரியான ஒரு நிலை. அந்த பிரதிநிதித்துவம் இந்த சமூகத்துக்கு கிடைச்சும் அதனால் எந்த பயனும் இல்லைங்கிற ஒரு நிலையை தான் அது உருவாக்குது.